அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த பிரதோஷமும் சிவராத்திரியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 5 ரூபாயும் மஞ்சள் தூளும் மட்டும் இருந்தாலே போதும். இந்த பரிகாரம் யாருக்குமே தெரியாம நீங்க ரகசியமா செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். பரம ஏழைக்கும் குபேரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமா இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி அடுத்தடுத்து நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி கோடீஸ்வர யோகமும் நமக்கு ஏற்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு கைப்பிடி அளவுக்கு அரிசி இருந்தாலே போதும், பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும். ஏழேழு ஜென்ம பாவம் குறையும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த அரிசி பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. தீராத பண கஷ்டம் இருக்கு, தொடர்ந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, இப்படி கடன் பிரச்சனையில இருந்து மீள முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கு என்னதான் வழி இருக்குன்னு சொல்லுங்கக்கான்னு சொல்லி தினமும் 1-2 பேராவது எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. நம்ம சேனல்ல தினமும் பணவசியத்துக்காக சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க செஞ்சு பாருங்க. இது தவிர நம்ம சேனல்ல உங்களுக்காகவே ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே 5 நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து நமக்கு இப்போ 2 நாள்ல அமாவாசை வரப்போகுது. இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 5 ரூபாயையும் மஞ்சள் தூளையும் வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு ரகசிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன ரகசிய பரிகாரம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு சில பரிகாரங்கள் நாம ரகசியமா யாருக்குமே தெரியாம செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னு சொல்லி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் போதும் வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடியவங்க பார்க்காத மாதிரி பாத்துக்கோங்க. மத்தபடி இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் தாராளமா நீங்க சொல்லலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்யும் போது மத்தவங்க பார்க்காத மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் இந்த பரிகாரத்தோட பலன் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பண தேவையும் பண கஷ்டமும் எல்லாருக்கும் இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா பரம ஏழைக்கு கூட குபேரனாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் இது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். சாதாரணமா உங்க வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளையே எடுத்துக்கோங்க. புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா 5 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த 5 ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் தூளையும் 5 ரூபாயையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நிச்சயமா கை மேல பலனை கொடுக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குபேர நேரத்துல நீங்க செய்யலாம். அதே மாதிரி நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய குருஹோரை நேரத்திலையும் நீங்க செய்யலாம். இந்த 2 டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 10 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான் மற்றும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த சமயத்துல கடன் தீரணும், வறுமை விலகணும்னு எதிர்மறையான எண்ணங்களை சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இப்படி பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டுலையோ சின்ன கிண்ணத்துலயோ அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தை உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க. வலது கையில 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு இந்த 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி அந்த மஞ்சள் தூளுக்கு மேற்பரப்புல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானோட சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. நீங்க மஞ்சள் தூள்ல அச்சு பதிகிற மாதிரி வரைய வேண்டாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஆறா இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மஞ்சள் தூளோட ஆறால 5 ரூபாயை பயன்படுத்தி நீங்க இந்த சிம்பலை வரையணும். அதாவது நீங்க வரையறது உங்க கண்ணுக்கே தெரியாது. இப்ப கரெக்டா சொல்லணும்னா மஞ்சள் தூளை ஒரு தட்டுல வச்சுக்கிட்டு அதை இடது கையில வச்சுக்கோங்க. வலது கையில பேனாவை பிடிக்கிற மாதிரி 5 ரூபாய் நாணயத்தை நீங்க புடிச்சுக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி மஞ்சள் தூளுக்கு மேல 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இடைவேளி விட்டு இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை 3 முறை வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த மஞ்சள் தூளுக்கு மேல இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குபேர பகவானுக்குரிய நம்பரை நீங்க குறைஞ்சது 5 நிமிஷம் சொல்லுங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 5447959. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 5447959. இந்த நம்பர் குபேர பகவானுக்குரிய நம்பர். குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த மஞ்சள் தூளையும் 5 ரூபாயையும் கையில வச்சுக்கிட்டு, அதாவது 2 கையால அந்த தட்டை பிடிச்சுக்கிட்டு இந்த குபேர பகவானுக்குரிய நம்பரை 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. 5 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ வச்சிருங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு வாரம் வரைக்கும் நீங்க செலவுகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல இந்த 5 ரூபாயை எடுத்து நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதாவது வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களான அரிசி, பருப்பு, மஞ்சள் தூள் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த 5 ரூபாயை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
இப்போ அந்த மஞ்சள் தூளை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த மஞ்சள் தூளை நீங்க சமைக்கிறதுக்கு மஞ்சள் தூள் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த டப்பால கொட்டி வச்சிருங்க. இந்த மஞ்சள் தூளை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், சைவ சமையலுக்கு வெஜிடேரியன் ஃபுட்ஸை சமைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மஞ்சள் தூளை யூஸ் பண்ணணும். நான்வெஜ் சமையலுக்கு இந்த மஞ்சள் தூளை கட்டாயமா பயன்படுத்தக்கூடாது. இத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.